வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். கோடை வெயில் தாகத்தை தணிக்கும் விதமாக சென்னையில் கொளத்தூர் பகுதியில் பதினைந்து இடங்களில் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி சென்னை வடமேற்கு மாவட்ட செயலாளர் என் டி சி என் தணிகா அவர்களின் தலைமையில் பொது மக்கள் தாகம் தீர்க்கும் நீர்மோர் வழங்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள், கழக ஐடி விங் பகுதி செயலாளர்கள், மகளிர் அணியினர், மாணவர் அணியினர், கிளை நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தினர். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
ஏய் வாடா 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 தோழ, நம்ம வாழ்ந்து பாப்போம் வாழ்ந்து பாப்போம் வாடா. ஏய் நீயும் நானும் நீயும் நானும் ஒண்ணு, ஏய் சேர்ந்து நின்னா உலக கீழ கண்ண. அட உன்னோட உயர்வுக்கு உன்னோட வேர்வை, என்னோட உயர்வுக்கு என்னோட வேர்வை, யாரோட உயர்வையும் யாராலையும் தடுக்க முடியாதுடா, கெடுக்க முடியாதுடா. ஏ வாடா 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 தோழ, நம்ம வாழ்ந்து பாப்போம் வாழ்ந்து பாப்போம் வாடா. ஏய் நீயும் நானும் நீயும் நானும் ஒண்ணா, சேர்ந்து நின்னா உலகம் கீழ கண்ணா. அப்ப சத்த பாட்டு சத்த தூக்கி போடுடா, சொந்த காலில் நீயும் கொஞ்சம் வாழ்ந்து பாருடா. உன்னை பத்தி என்ன பத்தி என்ன பேச்சுடா, வந்த மூச்சு நின்னு புட்டா எல்லாம் போச்சுடா. ஆயுள் ரேக தேயும் வர உழப்போமடா உழப்போமடா, உழைச்சு நாம ஆயுளத்தான் வளப்போமடா வளப்போமடா. வாழும் வர மத்தவன மதிச்சு புட்டா வாழ்ந்த பின்னும், வாழும் வர மத்தவன மதிப்போமடா, மதிச்சு புட்டா வாழ்ந்த பின்னும் இருப்போமடா.
கண்ணு வரவ கண்ணு உன்ன வச்சு பார்க்கும் நின்னு சின்ன மகாராச வரா.
மீச முறுக்கு எங்க மண்ணு தங்க மண்ணு பொன்ன வைக்கும் சிங்க மண்ணு.
தமிழக சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழக சார்பாக நம் கொளத்தூர் தொகுதியில நம்ம தளபதி விஜய் அண்ணன் ஆணைக்கிணங்க நம்ம கழக பொதுச் செயலாளர் அண்ணன் பூசி புஸ்ஸி ஆனந்த் அண்ணா அவர்கள் வழிகாட்டின்படி, நம்ம அண்ணன் தணிகை அண்ணன் அவரின் உத்தரவின்படி தலைமையில் கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தலும் நீரும் தர்பூசணி பழங்கள் நீர் விதமாக எல்லாரும் அழைக்கப்படுகிறாங்க. மோர் நீர்மோர் பந்தல் எல்லாம் திற நீர்மோர் பந்தல் திறக்கிறாங்க. ஆனா எடிட் பண்ணி உத்தரவின் படியில் கொளத்தூர் தொகுதி முழு முழுவதும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அடுத்த வாரமும் நிறைய நிறைய திறக்கப்படுகிறது. மகளிர் சார்பாகவும்.
இதுல வந்துட்டு மகளிர் வந்து நாங்க அனைவரும் அவருக்காக ஒத்துழைச்சு நல்ல ஆர்வத்தோட நாங்க செய்யறதுக்கு ஆர்வமா இருக்கிறோம். அவர் கண்டிப்பா வரணும், தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா ஜெயிக்கணும். அதுதான் எங்களோட எங்க பெண்களோட ஒரு குறிக்கோள் வந்து அதுதான். நாங்க எல்லா பெண்களும் ஒற்றுமையோட நின்று இந்த தமிழக வெற்றி கழகத்தை கண்டிப்பா நாங்க ஜெயிக்க வைப்போம். அது அதுதான் எங்களோட முழு உழைப்பும். எந்த நேரம்னாலும் நாங்க வந்து அவருக்காக நாங்க பாடுபடுவோம். அவர் கண்டிப்பா வருவாரு. தமிழக வெற்றி கழகம் வாழ்க, தளபதி விஜய் அண்ணா வாழ்க.
பகுதியில மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
நல்ல ஆதரவா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்துட்டே இருக்காங்க. எங்க மக்கள் வந்துட்டு ஒவ்வொரு லேடிஸா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, எங்க குழந்தைகளா இருந்தாலும் அவங்களோட ஆர்வத்துக்காக வராத பெற்றோர்கள் கூட வந்துட்டு இருக்காங்க. அதனால எங்களோட வெற்றி கழகம் கண்டிப்பா ஜெயிக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் அதுக்காக தான் நாங்க பாடுபடுறோம். ஆஹ் இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு வீட்லயும் பாருங்க, பிள்ளைங்க அம்மா போடலைன்னா கூட அம்மாவை கிளப்பி விடுறாங்க. வெளியில வராத அம்மா அம்மாக்கள் கூட வர்றாங்க இன்னைக்கு. அதனால எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. இளைஞர்கள் எல்லாருமே அதுக்காக பாடுபடுறாங்க. எங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்னாலும் ஓடி வராங்க. அது மட்டும் இல்ல, எந்த நைட்டா இருந்தாலும் லேடிஸ நம்பிக்கையா அனுப்புறாங்க. எல்லா இளைஞர் வந்திருந்தாலும் லேடிஸ நம்பிக்கையா அனுப்புறாங்க. நாங்க நம்பிக்கையா வந்து பாதுகாப்போட வந்துட்டு செயல்பட்டுட்டு நாங்க போறோம். அதுக்கு வந்துட்டு எங்களோட இளைஞர்கள் தான் மெயின். எங்களோட தலைவரோட வழிகாட்டி மூலமாக இளைஞர்கள் வந்து நல்ல எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நாங்க ஒவ்வொரு இடத்துக்கும் வர்றதுக்கு அவங்களும் ஒரு காரணம். தலைவர் வந்துட்டு எங்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பு, நாங்க வந்து எல்லாரும் எங்களுக்கு கொடுக்குற மரியாதை, அவரோட தலைவர் தள தளபதி அண்ணா அவர்களோட இதுல வந்துட்டு எங்களுக்கு எல்லா இதுவும் கொடுக்குறாங்க. எங்களோட பிள்ளைங்க எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க, தளபதி ஐயா வரணும்
முறைன்னு தெரியல. எங்க தளபதி வந்தா மட்டுமே நல்லா பொறுக்கும். எல்லா மக்களுமே நல்லா நடக்கலாம், மகளிர் துணிஞ்சு நடக்கலாம் நைட் ஒரு மணி நேரம். ஏன்னா ஸ்டாலினோடைய இடத்துல நாங்க இறங்கி நடக்கும் போது எங்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கிடையாது, எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. பெண்கள் ஸ்கூலுக்கு போனா கூட அந்த பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. சின்ன குழந்தைய வரையுமா நிறைய கற்பல் நிறைய நடக்குது. ரொம்ப குழந்தைங்க நடக்க முடியல. ஏன்னா குழந்தைங்க நடந்தாலுமே சின்ன எல்லாமே ரேப் பண்றதுக்கு இட்டுன்னு போறாங்க, சாக்லேட் கொடுத்து இட்டுன்னு போறாங்க. இதெல்லாம் கிடையாது. ஏன்னா எங்க ஆட்சி தளபதி வந்தா மட்டுமே எல்லாமே நடக்கும். எங்க விஜய் ஐயா வரணும்.
என்ன அவங்களுக்கு ஒண்ணே ஒண்ணு
எங்க விஜய் ஐயாக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். தமிழக வெற்றி கழகம் நல்லாட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி மட்டுமே. அவரு வந்தா மட்டும்தான் எல்லாமே நல்லதே நடக்கும். இதுவரையுமும் நடந்தது எங்க தணிகை அண்ணா இதுவரையுமே எல்லாருமே நல்லது செஞ்சாரு. இதுக்கப்புறமும் அவர் பின்னாடி நாங்க போவோம்.
படி இன்னைக்கு வந்து கொளத்தூர் தொகுதியில அனைவரும் வந்து நீர்போர் பந்தல் வந்து திறந்திருக்கோம். இளைஞர் அணி சார்பாக, மாவட்டம் சார்பாக, பகுதி சார்பாக, வட்டம் சார்பாக அனைவரும் அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கொளத்தூர் தொகுதியில ஒரு எட்டு பகுதியில ஓபன் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து வர ஒரு ஒரு வாரமும் எல்லாருமே ஓபன் பண்ணி நீர்மோர் பந்தல் ஓபன் சொன்ன பண்ண சொன்னதுக்காக நாங்க எல்லாருமே ஒத்துழைச்சி நீர்மோர் பந்தல் ஓபன் பண்ணுவோம்.
இன்று இன்று மட்டுமே பத்து இடத்துல வந்து நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரமும் தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல திறக்கப்படும். அடுத்த வாரமும்
மட்டும்தான், தளபதிக்காக மட்டும்தான் இந்த பெண்கள் கூட்டமே.
எங்கள் கூட்டமே
சரியா? இந்த பெண்கள் கூட்டம் எந்த கட்சியில நீங்க பாக்க முடியாது. மகளிர் வந்து தளபதி தளபதிக்காக மட்டும்தான்.
பெண்களுக்காக வந்து அவங்க வீட்டில் உள்ள ஆண்கள் கூட சரி எங்களுக்காக எல்லாருமே ஒத்துழைச்சு எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. மெயின் அதுதான் மெயினானது. நாங்க பாதுகாப்பே அவங்க தான். ஏன்னா நாங்க இதுல முன்னாடி போயிருக்கிறது தானே. ஒரு ஒரு வீட்டிலயும் ஆண்கள் வந்து ஆண்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. எல்லாமே ஒத்துழைச்சு எங்களுக்கு எல்லாமே எல்லாம் இந்த கொளத்தூர் தொகுதி எல்லாமே நாங்க ஒரு ஃபேமிலியா தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கொளத்தூர் தொகுதியில நாங்க.
வணக்கம். சென்னை வடமேற்கு மாவட்டம் எங்க தளபதி கழக தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பின்படி, ஆனந்தண்ணன் அவர்களின் சொல்லின்படி நீர்மோர் பந்தல் திறக்கும் விழா நடந்திருக்கிறது. இங்கே கொளத்தூர் வடமேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் எம் டி சி தனிகான் தலைமையில் பதிமூணு இடத்துல நீர்மோர் பந்தல்.
வந்து மேன்மைப்படுத்துறதுக்காக தண்ணியை மாத்துறது, இதை மாதிரி நிகழ்ச்சிகளை வார வாரம் இன்னும் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருப்போம். வெளியில வெளியில உணர்ந்து உணர்ந்து பக்கமும் மொத்தம் என்ன சொல்றது, வார வாரம் இதே மாதிரி மோர் அந்த மாதிரி எதனா நீர் மோர் பந்தல் அந்த மாதிரி பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா வார வாரம் நிகழ்ச்சிகள் நடந்துட்டு தான் இருக்கும். இது பத்து இடம் மட்டும் இல்லாமல் இன்னும் அதிகமாகவே பண்ணிட்டு தான் இருக்கிறோம். வட்டம் சார்பாகவும் பகுதி சார்பாகவும் அண்ணன் தனிகண்ணா அறிவுறுத்தல்படி இந்த இந்த நிகழ்ச்சி வந்து இன்னும் மேலும் மேல வார வாரம் பண்ணிட்டே தான் இருப்போம். இன்னும் என்னென்ன சிறப்பாக பண்ண முடியுமோ எல்லா நிகழ்ச்சியுமே நாங்கள் சிறப்பாக பண்ணிட்டே தான் இருக்கோம்.
வாங்கம்மா.
நன்றி.
கொளத்தூர் தொகுதியில தனி தனிகா தம்பி இருக்காரு. அவர் நல்லா செயல்படுறாரு. இந்த மக்கள் சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் எல்லா ஏரியாலையும் வந்து பண்றாங்க. ஒரு சின்ன மழை போன மாசத்துல பெஞ்சது, அப்ப கூட வீடு வீடா வந்து இந்த பிள்ளைங்க சர்வீஸ் பண்றாங்க. இந்த திமுக ஆட்சியும் ஏடிஎம்கேயும் சும்மா மாறி மாறி பேசிட்டு இருக்காங்களே கண்டி களத்துல இறங்கி யாரும் வேலை செய்யல. ஆட்சி மாற்றம் வந்தா மட்டுமே தான் தமிழ்நாட்டை மாற்ற முடியும், வேற யாராலையும் மாற்றவே முடியாது. இது தளபதி ஆட்சி கண்டிப்பாக மலரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா வெற்றி கழகம் கண்டிப்பாக வெற்றி பெறும்.
வெற்றி நிச்சயம்.
அவர் பேச மாட்டாரு, செயல்ல காட்டுவாரு. எல்லா செய்கையும் காட்டுவாரு. அவர் அமைதியா இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அமைதியா இருக்கிறாரு, ஆட்சியில உக்காந்த பிறகு என்ன பண்றாங்கன்னு மக்கள் அப்ப பாக்கணும். ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி இந்த மக்களை ஏமாத்துனாங்க. நான் இதே பேட்டி கொடுத்திருக்கிறேன். எனக்கு நாலு வருஷம் ஆகி கூட எனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கல. பக்கா திமுக சார், நானு நானே மாறி இருக்கேன், புரியுதுங்களா? எல்லாரும் மாறுங்க, ஜனங்க ஃபர்ஸ்ட் மாறுங்க. அப்பதான் மக்கள் மாறினாதான் ஆட்சி மாறும். இல்லைன்னா யாரும் மாற மாட்டாங்க. மாத்தி மாத்தி இந்த ஜனங்களே தான் வந்துட்டு இருப்பாங்க. சொத்து மேல வாரிசு மேல வாரிசு சேர்த்துட்டு போவாங்க. நம்ம நம்ம தான் நம்ம கையில இருக்கு நம்ம உரிமை, ஓட்டு உரிமை. நம்ம யாருக்கு வேணா போடலாம். அதனால பயப்படாம இந்த ஓட்டை போடுங்க. கொளத்தூர் தொகுதியை வின் பண்ணுங்க.